இப்போ நான் வாசிக்கிற இந்த மியூசிக் கீபோர்ட் டியூனை நீங்கள் கேட்குறீங்க. இந்த டியூனோட ஒவ்வொரு சுரமும் பிளெயின் சுரமாக இல்லாமல் வைப்ரேட் ஆகிறத கேட்குறோம். இப்படி அதிர்வுகளோட கேட்குற இந்த சுரத்துக்கு வைப்ரேட்டோ டியூன் அல்லது ட்ரமோலோ டியூன்னு பேர். எலக்ட்ரிக் கிட்டார்லேயோ அல்லது எலக்ட்ரானிக் மியூசிக் கீபோர்ட்லேயோ வாசிக்கிற ஒரு பாட்டுக்கு இந்த மாதிரி ட்ரமோலோ அல்லது வைப்ரேட்டோ ஆடியோ அதிர்வை ஒரு சின்ன எலக்ட்ரானிக் டிவைஸ் மூலம் EMF electromotive force ஏற்படுத்தி டியூனுக்கு வைப்ரேஷன் தந்து வாசிக்கிற டியூனுக்கு மேலும் இனிமையை மெருகூட்டலாம். இதை பாருங்க, இதுதான் electronic vibrato or tremolo device. Just ஒரு NPN transistor and 3 resistor and ஒரு கலர் LED மூலம் ஒரு பெக்கூலியர் சர்க்கியூட்டை டிசைன் பண்ணியிருக்கேன். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது தான் நான் ஜஸ்ட் 5 எலக்ட்ரானிக் காம்பனண்ட் மூலம் நானே டிசைன் பண்ணி சிம்பிளாக அசம்பிள் பண்ணியிருக்கிற எலக்ட்ரானிக் வைப்ரேட்டோ யூனிட் டிவைஸ். இப்போ நாம் பார்க்கறது இந்த ட்ரெமோலோ டிவைஸோட சர்க்கியூட் பாருங்க. ஜஸ்ட் 5-6 எலக்ட்ரானிக் காம்பனண்ட்டு தான் ஒரு சின்ன ஜுவல் பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டேன். இந்த எலக்ட்ரானிக் ட்ரெமோலோ சர்க்கியூட் ஜஸ்ட் 5 வோல்ட் டிசியில் ஃபங்க்ஷன் ஆகும். நாம் யூஸ் பண்ணுற மொபைல் சார்ஜில் இருந்தே இது ஒர்க் பண்ண தேவையான 5 வோல்ட்டு டிசி பவர் சப்ளையை எடுத்துக்கலாம். இதுதான் BC547 சின்ன டிரான்சிஸ்டர். இதோட விலை 3 ரூபாயிலிருந்து 4 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். எலக்ட்ரானிக் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிற கடைகளில் இந்த காம்பனண்ட்டுகளை நாம் வாங்கிக்கலாம். ஆன்லைன் மார்க்கெட்டில் இப்படி எலக்ட்ரானிக் கிட்டார் ஆர்கனுக்கான ட்ரெமோலோ வைப்ரேட்டோ டிவைஸ் 5000 ரூபாயிலிருந்து அதிகமாக இருக்கும். பட் நான் டிசைன் பண்ணியிருக்கும் இந்த வைப்ரேட்டோ டிவைஸ் ஜஸ்ட்டு 50 ரூபாய்க்குள்ளே தான் ஆகும். Company make vibrato or tremolo unit டிவைஸ்கள் சர்க்கியூட்டுகளை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்கள், குறைஞ்சது 30-40 எலக்ட்ரானிக் காம்பனண்ட்டுகள் இந்த சர்க்கியூட்டில் இருக்கிறத நாம் பார்க்குறோம். இப்போ நாம் பார்க்குற நான் அசம்பிள் பண்ணின இந்த வைப்ரேட்டோ சர்க்கியூட்டில் வைப்ரேஷன் ஸ்பீடை ஒரே ஸ்பீடாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு செகண்டுக்கு 3-4 முறை இந்த சர்க்கியூட் இதுக்கு வர்ற டோனை வைப்ரேட் பண்ணுது. சர்க்கியூட்டுக்கு நாம் தர்ற 5 வோல்ட் டிசியை அதிகமாக்குனா இந்த வைப்ரேஷனும் அதிகமாகும். அடுத்து இந்த சர்க்கியூட்டில் டெப்த்து கண்ட்ரோலும், அதாவது bass and treble audio depth மாறும்படி சர்க்கியூட் டிசைன் நாம் பண்ணலை. இப்போ நமக்கு வெரி மினிமம் எலக்ட்ரானிக் காம்பனண்ட்ஸில் கிடைக்கிற இந்த பேசிக் ஆடியோ ஃப்ரீக்குவன்சி டெப்த்தை போதும். அடுத்து நம்ம சவுண்டு வைப்ரேஷனுக்கு ஏற்ப ஒரு colour LED light emitting diode அணைஞ்சு அணைஞ்சு எரியிற மாதிரி ஒரு வித்தியாசமான சிம்பிள் சர்க்கியூட் அமைப்பை அமைச்சிருக்கிறேன். அதையும் சர்க்கியூட்டில் நான் காட்டியிருக்கேன். அடுத்து நாம் அசம்பிள் பண்ணியிருக்கிற இந்த சிம்பிள் ட்ரமலோ யூனிட்டை எப்படி பயன்படுத்துவது என பார்ப்போம். இப்போ நமக்கு ஒரு 3 ஆக்டேவ் இருக்கக்கூடிய ஒரு மினி எலக்ட்ரானிக் கீபோர்டு ஆர்கன். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு போதும் வேணும். அடுத்து 10 வாட்ஸ் ஆடியோ அவுட்புட் தர்ற மாதிரி ஒரு மீடியம் பவர் ஆடியோ ஆம்ப்ளிஃபையரும் வெளியே ஒயர் மூலம் கனெக்ஷன் தர்ற மாதிரி இப்படி ஒரு 3 watts 4 ohms power speaker with கேபினட்டோட வேணும். ஸோ நாம் அசம்பிள் செய்துள்ள வைப்ரேட்டோ யூனிட், சின்ன எலக்ட்ரானிக் ஆர்கன், ஒரு medium 10 watts audio power amplifier மற்றும் இப்படி ஒரு ஸ்பீக்கர். இதை பாருங்க, இதுதான் நாம் அசம்பிள் பண்ணியிருக்கோம் சிம்பிள் வைப்ரேட்டோ சர்க்கியூட். அடுத்து இந்த சர்க்கியூட்டை பாருங்க. இந்த சர்க்கியூட்டில் நாம் செஞ்ச வைப்ரேட்டோ யூனிட் இது. இதோட இன்புட்டை இந்த எலக்ட்ரானிக் ஆர்கனின் ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்கு கனெக்ட் பண்ணணும். நம் வைப்ரேட்டோ யூனிட்டின் அவுட்புட் டெர்மினலை இதை நம்ம மெயின் ஆம்ப்ளிஃபையரின் மைக் இன்புட்டில் கனெக்ட் பண்ணணும். அடுத்து எலக்ட்ரானிக் ஆர்கனுக்கும் நம்ம வைப்ரேட்டோ யூனிட்டுக்கும் தேவைப்படும் 5 வோல்ட் டிசி பவர் சப்ளையை பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினலை நம்ம சர்க்கியூட்டில் காட்டியிருக்கிறபடி சரியாக கனெக்ட் பண்ணணும். அடுத்து செப்பரேட் ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணணும். இந்த செப்பரேட் ஸ்பீக்கர் ஒயரில் ஒரு 100 ஓம்ஸ் ரெசிஸ்டர் அண்டு ஒரு மினி கலர் எல்இடி லேம்பை கனெக்ட் பண்ணணும். இந்த எல்இடி லேம்ப் தான் நம்ம வைப்ரேட்டோ ஒர்க் பண்ணுறப்ப வைப்ரேஷனுக்கு ஏற்றாப்புல அணைஞ்சு அணைஞ்சு எரியும். இதை பாருங்கள், இப்போ நம்ம சர்க்கியூட் ஆம்ப்ளிஃபையர் ஆர்கன் எல்லாம் ஆன் பண்ணியாச்சு. நம்ம வைப்ரேட்டோ நான் ஆர்கன் வாசிக்க வாசிக்க ஒர்க் பண்ணுது பாருங்கள்.
நம்ம யூனிட் வைப்ரேட்டோ யூனிட் இப்போ ஒர்க் பண்ணுறதை பாருங்கள். இப்படி ஒரு எலக்ட்ரானிக் மியூசிக்கல் எஃபெக்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டை அசம்பிள் பண்ண விரும்பும் நம்ம சேனல் யூடியூப் நேயர்கள் இந்த சுலபமான சிம்பிள் வைப்ரேட்டோ சர்க்கியூட்டை அசம்பிள் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்து உங்கள் கருத்துக்களை, உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரிவிங்க.